ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிஸ்டர் வந்து, நீங்கள் மாட்டுக்கு தட்டு எப்படி அறுக்கிறீங்க, மாட்டுக்கு தட்டு அறுக்க கட்டர் வச்சுருக்கீங்களா என்ன அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு நாங்கள் எப்படி அறுக்கிறோன்றது பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.
கடியில் விட்டு பார்க்குது அம்மா. என்னம்மா அவுத்துன்னு வந்துருச்சா? இந்த தட்டு போட்டது உடனே தட்டுக்கு வந்துச்சு பாரு.
நாங்கள் பொதுவாக கையில் தான் இருப்போம் எப்பவுமே. ஏன்னா பத்து வருஷமாக பத்து பதினோரு வருஷமாக மாடு வச்சுருக்கோம். அப்போ வந்து கையில் தான் அறுத்துட்டு வரோம். ஆனால் நம்ம வாங்கிடலாம். ஏன்னா நம்ம வந்து நம்மளே நம்மளுடைய அன்றாடம் பொழப்ப ரன் பண்ணுறதுக்கோசம் தான் மாட்டை வச்சுட்டு அதில் ஒவ்வொரு லிட்ரு பால் சேர்ந்து கறக்குமான்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறோம் ஒவ்வொரு நாளும்.
ஏம்மா அது பிடிங்க.
ஏன்னா அதில் நம்ம பத்தாயிரம் பாஞ்சாயிரம்னு போட்டு அதுக்கு முதல்ல வச்சா கடைசியில் நம்ம தீவனத்துக்கெல்லாம் கையிலேருந்து போட வேண்டியதாக வரும். அதனால் நான் மோஸ்ட்லி எப்பயுமே அந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் விரும்ப மாட்டேன். ஏன்னா கடவுள் கொடுத்தது கை நல்லா இருக்குது அப்படின்றதுனால நான் எல்லாமே கையில் தான் இருப்பேன். அப்போந்தே ஒரு நாளைக்கு நாலு செம தட்டு சாதாரணமாக இருப்பேன். அதுவும் முன்ன இப்போ ரெண்டு மாடு விற்கிறதுக்கு முன்னெலாம் ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு செம தட்டு அறுப்பேன். அறுத்து தலை மேலே தான் தூக்கின்னு வரணும், சரிங்களா? அஞ்சு ஆறு செமன்னா ஒரு மாட்டுக்கு வந்து மூணு அரி நாலு அரி அது தலை மேலே தூக்கின்னு வந்து போகிறதுக்குள்ளே பெண்டு கலண்டுடும். நான் வந்து நான் மட்டும் அறுக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் எனக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்கள் பையன், எங்கள் பாப்பா எல்லாருமே. எங்கள் பையன்லாம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாக்டவுன் வந்துச்சுல்ல, அப்போ வந்து அவனுக்கு அஞ்சு வயசு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிருந்தான். அப்போ வந்து எனக்கு தட்டறுத்து ஹெல்ப் பண்ணுவான். அவனுக்கு அஞ்சு வயசு இருக்கும்போது இருந்தே அவன் தட்டறுக்க ஸ்டார்ட் ஆகிட்டான். ஏன்னா பிள்ளைங்களுக்கு நான் வந்து சொல்ல கிடையாது, நம்ம செய்கிற வேலையை பார்த்து பிள்ளைங்க நம்ம கூடவே இருப்பாங்கள்ல. அவங்க அப்பா டியூட்டிக்கு போயிடுவாங்க, பிள்ளைங்க நம்ம கூடவே இருக்கிறனால தட்டை இருக்கும்போதும் வீட்டில் இருக்க மாட்டாங்க, எங்கள் கூடவே வருவாங்க. அப்போ வந்து நான் இருக்கிறத பார்த்து நானும் அறுக்கிறேன்னு சொல்லிட்டு பையனுக்கு ஆசை வந்து அப்போ வந்தே அவன் தட்டை அறுக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ ஸ்டார்டிங்லாம் நான் எங்களுக்கு பயம், இருந்தாலையும் கைகையே அறுத்துப்பானா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் அறுக்காத அறுத்துப்பேன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்குமே ஒரு நாள் கூட அவன் தட்டை அறுத்து கையை அறுத்துக்கிறதில்ல. தட்டு கிழிச்சு வேணால் கையை அறுக்குமே தவிர அருவால கையை அறுத்துக்கிறதில்ல. அந்தளவுக்கு உஷாராக தட்டை அறுப்பான். அந்தளவுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். அவனுக்கு அஞ்சு வயசு ஸ்டார்ட் ஆகும்போதே அவனுடைய உழைப்புன்றது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன். எனக்கெலாம் தெரிஞ்சு ஸ்கூலுக்கு போகும்போது கூட ரெகுலராகவே அவன் மாட்டுக்கு இருந்து குளுத்தி காமிச்சிட்டு எல்லா வேலையும் செஞ்சிருவான். ஸ்கூலுக்கு போகும்போது ஈவினிங் டைமில் தட்டுறதுலாம் எப்படியாவது ஒன்று எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவான். ஆனால் நான் வந்து இந்த வேலையை செய்யணும்லாம் அவங்ககிட்ட சொல்ல மாட்டேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம படுற கஷ்டத்தை பார்த்தா அவங்களுக்கு ஈஸியாக தெரியுது, சரிங்களா?
அதனால் அவனும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். எங்கள் பாப்பாவும் அதே மாதிரி தான். அவனுக்கு அஞ்சு வயசுக்கும் போது எங்கள் பாப்பா ச ஏழு வயசு. அவள் அவன் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது அவன் அப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இவள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிக்க போகிறான். அப்போ வந்து அவளும் எனக்கு அறுப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் லாக்டவுன் வந்து அப்போ வந்து பிள்ளைங்க வந்த ஒன்றரை வருஷம் வீட்டில் இருந்தாங்கள்ல, அப்போ வந்து நம்ம செய்கிற வேலையை பார்த்து அவங்களுக்கும் ஆர்வம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நான்லாம் ஒரு நாள் கூட அவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சொன்னது கிடையாது, நீங்கள் இந்த வேலை செய்யுங்கன்னெலாம். அவங்க இல்லைன்னா என்னால் இந்த வேலை சாத்தியமே இல்லை. ஏன்னா இந்த வெயிட்டை தூக்கி தூக்கி பத்து வருஷமாக நம்ம ஒரு நாளைக்கு ஆறு செம ஏழு செம தட்டை தூக்கி தூக்கி அந்த வெயிட் தூக்குறது வந்து நிறையவே நம்மளுக்கு உடம்பு ரீதியாகவும் சரி பிரச்சனைகளை கொடுத்துருக்குது. என்னால் அப்போ செய்ய முடிஞ்சுச்சு, ஆனால் இப்போல்லாம் அந்தளவுக்கு செய்ய முடியல. இருந்தாலும் இன்னும் விட மாட்டேன். செய்ய முடியலனா கூட கண்டிப்பாக அந்த வேலையை விட மாட்டேன். என் பசங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னுடைய பக்க பலமே வந்து என் பையன்தான். என் பையனும் சரி என் பொண்ணும் சரி. என் பொண்ணு வீட்டில் இருந்தால் செஞ்சிருவா. அப்போ அவள் வந்து இப்போ ஸ்பெஷல் கிளாஸ் போகிறா அப்படின்றதுனால அவளால் அந்தளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. எங்கள் பையன் வந்து எனக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவான். நானும் அதை வந்து பெருசாக அவங்கள செய்யின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுட்டு அவங்களா நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நமக்கு இதையே போதும். இன்னும் வந்து அதிகமாக நம்ம பேர்டன் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? அது அவங்க அப்பாலாம் வீட்டில் இருக்கும்போது நான் செஞ்சுக்கிறேன் போடான்னா கூட அவன் விட மாட்டான். நான் அறுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துடுவான். எனக்கு அதை நினச்சி ரொம்பவே பெருமையாக இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க வந்து நம்ம கஷ்டத்தை புரிஞ்சு இப்போ வந்து இதுன்றாங்க. ஒரு சமயம் ஏன்னா இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை மனுஷங்க, நம்மளே இல்லைனா கூட கண்டிப்பாக அவங்க செல்ஃபாக அவங்களுடைய லைஃப்பை ரன் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு கண்டிப்பாக எனக்கு. நான் எப்பவுமே தட்டை இருக்க மிஷின்லாம் ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். இப்படி தான் தட்டை இருப்பேன், கையில் தான். பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே. ஏன்னா நம்ம தட்டை இருக்க மிஷினை வாங்கி அதுக்கு இப்போ பாஞ்சாயிரம் பதினஞ்சு பாஞ்சாயிரம் குறைஞ்சபட்சம் வைக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று வந்து எனக்கு அது ரேட்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு தெரியல, ஒரு குத்துநோக்கமாக சொல்கிறேன். அது நிறைய பேர் தட்டை இருக்கவும் மிஷின் வாங்கிடுறாங்க, அது பொடிசு பொடிசாக கட் பண்ணவும் மிஷின் வாங்கிடுறாங்க. நான் அப்படிலாம் இல்லை. இப்போ இங்கே இருக்கிறவங்க வந்து சொன்னாங்க எல்லாம் இருக்குது, இருந்தால் இருக்கட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கையிலே செஞ்சுப்போம். என்ன அரை மணி நேரம் வேலை, அவ்வளோதான். நாலு செம இருக்கிறதா இருந்தாலும் சரி, ஆறு செம இருக்கிறதா இருந்தாலும் சரி, அரை மணி நேரம் வேலை தான். பட்டு பட்டுன்னு அறுக்கிறது தான் பிரச்சனை. அறுக்கிறது வந்து ஈஸியாக அறுத்தலாம், அது எட்டுன்னு வர்றது தான் பிரச்சனை. தலை மேலே தூக்கின்னு வரணும்ல வெயிட் அப்படின்றதுனால. இப்போ பக்கம் வந்து நிலம் வந்து காலியாக இருக்கிறதுனால அங்கே பிடிச்சின்னு போய் கட்டி அங்கேயே அறுத்து போட்டுப்போங்க. ஏன்னா நம்ம வந்து ஒன்றுத்துக்கு இல்லாத நம்ம ஆடம்பர வாழ்க்கை எதிர்பார்த்தா நம்மளால் பொழப்ப ரன் பண்ண முடியாது கண்டிப்பாக, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு வர்றவுக்கும் அது நம்ம பண்ணுற செலவுக்குமே பத்தும் பத்தாது போயிடும். நம்ம கண்டது போனது அதெல்லாம் வாங்கினோம்னா. ஏன்னா நமக்கு வந்து எதுவுமே சாதாரண நம்ம கம்மியான அமௌண்ட்னா வாங்கிக்கலாம். ஆனால் பத்தாயிரம் பாஞ்சாயிரம்னா ஒரு மாதத்து பால் காசு ஃபுல்லாக அதுக்கே சரியாக போயிடும். அதனால தான் நான் வந்து எப்பவுமே எது ஒன்று வாங்கும்போதும் அதுக்கான பெனிஃபிட்டு, அதனுடைய செலவு எல்லாத்தையுமே யோசனை பண்ணி தான் செய்வேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு லிட்ரு ஒரு லிட்ரு பால் போடுற ரேட் வந்து முப்பத்தி மூணு ரூபா போடுறாங்க. நம்ம ப பத்தாயிரம் பாஞ்சாயிரம்னா அந்த மாதிரி எத்தனை லிட்ரு பால் ஊற்றணும்னு நினச்சி பாருங்கள். ஒரு மாதத்துக்கான அந்த நம்மளுடைய லாபமே சுத்தமாக போயிடும். அந்த பத்தாயிரம் பாஞ்சாயிரம்னா ஒரு மாதத்துக்கு மாட்டுக்கு தீவனம் எடுத்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் திங்க் பண்ணுவேன் எப்பயுமே. ஏன்னா நம்மளோட லைஃப்பை வந்து ஒரு ஒரு தொழில் செய்கிறோன்னா அதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் கடன் இல்லாத அந்த தொழிலை வந்து நம்ம செய்ய பழகிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தாட் எப்பயுமே. அதான் சொல்கிறேங்க பாரு, நம்ம வந்து எப்படி போகிறோமோ அதை பார்த்து தான் பசங்க நிறையவே கற்றுக்குறாங்க கண்டிப்பாக. ஏன்னா என்னுடைய பசங்களை பார்த்து நான் நிறைய விஷயத்தில் வந்து இம்ப்ரெஷன் ஆகியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்பவே பெருமையாக இருக்கும். நான் நிறைய விஷயம் வந்து அவங்ககிட்டேருந்து கற்றுக்குறேன் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க இந்த வயசில் இந்த அளவுக்கு ஒரு ஆக்டிவாக இருக்காங்கன்னா நான் வந்து அந்த வயசில் ஆக்டிவாக இருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான் அந்த இடத்துல. எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது என் பசங்களை பார்த்து. நம்ம செய்கிற வேலையே பேரண்ட்ஸ் எப்படியோ, பேரண்ட்ஸ் முன்னாடி நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு இதில் போகிறோமோ அந்த மாதிரி தான் பிள்ளைங்களும் கண்டிப்பாக அப்படின்றது இதில் வந்து நான் சொல்லிக்கிறேன். என் பையன்லாம் செலவு பண்ணுறத கூட அவ்வளோ ஈஸியாக செலவு பண்ண மாட்டான். ஒரு ரூபா கொடுத்தா கூட அவன் வச்சுருக்கிற உண்டியலில் வாங்கி அப்படியே கப்புன்னு போட்டுருவான். அந்த மாதிரி தான். ஒரு வழியாக எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தட்டு அறுத்துங்க. தட்டு அறுத்து தட்டு எல்லாமே ஒவ்வொரு மாட்டுக்கு ரெண்டு ரெண்டு அரி மூணு மூணு அரி எடுத்துன்னு வந்து மாட்டுங்களுக்கு போட்டாச்சு. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். இந்த மாட்டு வேலையை முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு மணி எட்டரைக்கு மேலே ஆகிடும். அப்படின்றதுனால சரி போயிட்டு வெயில் ஏறிக்கும், வெயிலுக்கு முன்னே மாட்டுக்கு தட்டு போட்டால் பிரச்சனை இல்லாத இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாடுங்களும் டக்குன்னு சாப்பிட்ரும். வெயில் ஏறிக்குன்னா வச்சுக்கோயேன், அது மாடுங்க சொல்லு ஒலிக்குன்னு சீக்கிரம் சாப்பிடாதுங்க. அதனால சரி மாட்டுங்களுக்கெல்லாம் எல்லாருமே ஆளுக்கு ரெண்டு அரி மூணு அரி அறுத்துருவாங்க ஒரு ஒரு மாட்டுக்கு வேணுன்றவள் அப்படின்றதுனால சரி எல்லாரும் ஃபஸ்ட்டு எல்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் அறுத்தோம். அந்த தட்டு எல்லாமே கொண்டு வந்து ஒவ்வொரு மாட்டுக்கு போட்டோம். அதில் பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும் ஒரு அரி சேர்த்தி போடுவோம் அப்படின்றதுனால கொண்டு வந்து எல்லாத்துக்கும் போட்டால் வச்சுக்கோயேன். காலையில் நம்ம அறுத்து போட்டால் மணி பத்து மணி பதினோரு மணிக்குள்ளே தட்டு ஃபுல்லாக தின்று முடிச்சிடும். அதுக்கப்புறம் நிழல்ல பிடிச்சி கட்டால் அதுக்கு பாட்டுக்கு அது இருந்துக்கும் அப்படின்றதுனால தான் ஒரே டைமில் எல்லாத்துக்கும் அறுத்து போட்டுருவோம் நான் எப்பவுமே.
இது பெரிய கருப்பு போட்டுரு, பெருசுக்கு போட்டுரு, அதுக்கு தான் இல்லை.
இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளாக தட்டு அறுப்பேன். என்கிட்ட எந்த ஒரு மிஷினும் கிடையாது. என் பசங்க வந்து எனக்கு முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னொரு மாட்டு வந்து வீட்டான இருந்துச்சு, சரி அது ஒன்று தூக்கின்னு போயிடலாம், இதுக்கும் வீட்டான எடுத்துன்னு போயிடும், சரி நம்மளால் வெயிட் தூக்க முடியல அப்படின்றதுனால தான் இதுங்களுக்கு மட்டும் இங்கேயே போட்டு அதுக்கப்புறம் வீட்டான இருக்கிற மாட்டுக்கு தட்டு ஒரு செம எடுத்துன்னு போயிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு அடி தூக்குற வரைக்கும் அது வந்து எடுத்துன்னு போயாச்சு. வீட்டானே தட்டு இருக்குது, இதுக்கு இதை போட்டு அங்கே இன்னொரு கொஞ்சம் அறுத்து போட்டுப்பேன். இப்படி தான் ஒவ்வொரு நாளாக தட்டு அறுப்பேன்.
எங்களுடைய மாட்டு வேலையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இப்படி தான் செய்வேன். என்ன கேட்டால் மிஷின் இதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இன்னும் நிறைய எனக்கிட்ட இப்போ அதாவது என்கிட்ட இருக்கிற அந்த நாலஞ்சு மாட்டுக்கு மிஷின் தேவையில்ல, என்னால் வந்து வேலை செஞ்சுக்க முடியுது. ஏன்னா நம்ம ஒருத்தரே செஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு கை தட்டினா வச்சுக்கோ சவுண்டு வராது, அதே ரெண்டு கை சேர்த்து தட்டினா சவுண்டு வரும். அந்த மாதிரி நம்ம ஒருத்தரே செஞ்சால் தான் கஷ்டமாக இருக்கும். என் பசங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுறதுனால எனக்கு வந்து இப்போதைக்கு அது வந்து தேவையில்ல. அதே ஒருத்தரே செய்கிறோம், இன்னும் வந்து பத்து மாடு பாஞ்சு மாடு வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தேவைப்படலாம், சரிங்களா? அதே மாதிரி நான் நாலு மாடு ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு லிட்டர் பால் கறந்து ஊற்றும் போது கூட மாட்டுக்கு மிஷின்லாம் வாங்கலை, நானே கறந்துப்பேன். எனக்கெல்லாம் பால் கறக்கலாம் சும்மா ஒரே மாடு பிடிச்சி கட்டுறது தான் டைமை தவிர கறக்கிறதுலாம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது டக்குன்னு. அது பத்து லிட்டரு கறக்கிற மாடாக இருந்தால் கூட அஞ்சு நிமிஷத்தில் கறந்து வீசிட்டுருவேன் நான். ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு லிட்டரு பால் ஊற்றும் போதும் கையில் தான் கறந்தேன்.
கடியில் விட்டு பார்க்குது அம்மா.
இப்படி தான் போகும் ஒவ்வொரு நாளாக.
என்னம்மா அவுத்துன்னு வந்துருச்சா? இந்த தட்டு போட்டது உடனே தட்டுக்கு வந்துச்சு பாரு.
எங்களுடைய மாட்டு வேலை இப்படி தான் செய்வோம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம வீடியோ காலைல பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே வரும்.